சார், நம்ம இந்த மாதிரி அறிவிப்புகள் வர்றதும் அது தாண்டி மீறி போறதும் நம்ம அதிகமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பாலித்தீன் கவர்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு யூஸ் பண்ண போடுறாங்களா அப்படின்னு கேட்டால் பெரும்பாலான கடைகளில் மறுபடியும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுவும் நடைமுறையில் நிற்குமா இல்லை போகிற போக்கில் மாறிடுமா சார்?
அதாவது இதில் வந்து ஒரு சில சட்ட சிக்கல்கள், அந்த டெக்னிக்கலாக ஒரு சிலது பார்த்தீங்கன்னா அந்த எந்தெந்த பாலித்தீன் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த பாலித்தீன் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இதெல்லாம் வந்து ஒன் டைம் யூஸ்லாம் இருக்கும். மறுபடியும் மறுசுழற்சியில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிலது வந்து உடல் உபாதைக்கு இதெல்லாம் நிறைய பிரச்சனை வரும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் ஒன் டைம் யூசேஜ்லாம் வந்து நிறையா இருக்குது. இன்னும் இந்த மலை பிரதேசங்களில் போனீங்கன்னா அறவே பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அதை மாதிரிலாம் வந்து நிறையா வந்திருக்கு. அதனால் இந்த சேஷையில் வர்ற இல்லை இந்த பாலித்தீன் பேக்கெட்டில் வர்ற உணவுப் பொருளோ இல்லை வேறு ஏதாவது இந்த சோப்பு அது இதுன்னு எல்லாமே தான் பேன் பண்ணியிருக்காங்க. அதனால் சுத்தமாக எல்லாத்தையும் வந்து மறந்துட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதிகாரிகளும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மக்களும் அதை வந்து அந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்கிறத வாங்காதீங்க.